அனைவரும் நம்முடைய அடுத்து நம்முடைய அவர்கள் நம்முடைய குத்துவிளக்கு ஏற்றி நம்முடைய நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கின்றார்கள். கரவொலி எழுப்பி நம்முடைய இந்த நிகழ்வை சிறப்பு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய நகர் வட்டார மருத்துவ அலுவலர் உள்ளிட்ட
அதான் இந்த அட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க. ரெண்டு கால்
இது பிசி அங்கே வந்து இது விடுதியில் இங்கே தங்கியிருக்காங்க சபையில் கல்பட்டை. இது பிசி அங்கே வந்து இது விடுதியில் இங்கே தங்கியிருக்காங்க சபையில் கல்பட்டை.
நமது மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவருடைய ஆசையோடு நமது அருமை அண்ணன் மாவட்ட கல்விக்குழு தலைவர் அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். மேலும் இந்த வருகை புரிந்துள்ள நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர்,
குறிஞ்சிப்பாடி பேரூர் பேரூர் பேரூராட்சியில் ரெண்டு எட்டு அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த நலம் காக்கும் ஸ்டாலினில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பயனாளிகள் கலந்து கொண்டு மருத்துவ உதவி பெற்றார்கள். நம்முடைய எல்லா பகுதிகளிலும் ஆரம்ப சுகாதார நிலையமும் வட்டார மருத்துவமனையும் இருந்தாலும் அங்கெல்லாம் இல்லாத வசதிகளை ஏற்பாடு செய்து அனைத்து விதமான நோய்களுக்கும் உரிய வழிகாட்டுதலையும் பரிசோதனைகளையும் செய்து நோயாளிகள் இதன் மூலம் தொடர்ந்து அரசினுடைய உதவிகளை பெறும் வகையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வருகிறார்கள். நம்முடைய
இந்த வடலூர் நகராட்சி இருபத்தி ஏழு நகர்மன்ற உறுப்பினர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தேடி மருத்துவம் என்ற திட்டத்தின் கீழ் ஐக்கிய நாடு அவையால் விருதினை பெற்ற இந்த மக்களை தேடி மருத்துவத்தினுடைய பயனாளிகளுக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் நம்ம இந்த மருந்து பெட்டகத்தை வழங்குகின்றார்கள். ராமதாஸ் அவர்களுக்கு நம்முடைய மருந்து பெட்டகம்.
அடுத்து ராமதாஸ் அவர்களுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் அந்த மருந்து பெட்டகம் வழங்கப்படுகின்றது. ராஜம் அவர்களுக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அந்த மருந்து பெட்டகத்தை வழங்குகின்றார்கள்.
தேவாண்ணா கீழே லைட்டாக இருக்கு.
அடுத்து கலியமூர்த்தி அவர்களுக்கு நம்முடைய மருந்து பெட்டகம் வழங்கப்படுகின்றது. அடுத்து ராஜி அவர்களுக்கு.